BK news reporting சொந்தங்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். இன்றைக்கு இந்த வீடியோல வந்து ரெண்டு முக்கியமான விஷயங்கள் பார்க்க போறோம். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, கடந்த 7ஆம் தேதி இலங்கையை சேர்ந்த கனடாவில் வசிக்கக்கூடிய பெண் ஒருவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சம்பவம், அது தொடர்பான பின்னணி வந்து வெளியாகிருக்கு. சோ அந்த விஷயம் பார்க்க போறோம். அதே மாதிரி நேற்றைய தினம் கட்டுநாயக்க விமான நிலையத்துல புலம்பெயர் தமிழர் ஒருவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு விடயங்கள் தான் முக்கியமா இன்றைக்கு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா, கடந்த 7ஆம் தேதி கனடாவில வந்து ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடைபெற்றது. அந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்துல வந்து இலக்கான யுவதி யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர் என்று கூறப்பட்டது. யாழ்ப்பாணத்துல கோண்டாவில் பகுதியில அவங்களோட பூர்வீகம் இருந்துள்ளது. இவங்க பாத்தீங்கன்னு சொன்னா கனடாவில மார்க்கம் நகர்ல ஸ்வான் பார்க்ல வந்து அவங்களோட வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இங்கதான் வந்து துப்பாக்கி பிரயோகம் வந்து இடம்பெற்றிருக்கு. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா அவாவும், அதாவது 20 வயசுடைய அந்த பெண்மணியும் அவருடைய தமையனும் வந்து அந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்துக்கு வந்து இலக்காகி உள்ளார்கள். அந்த பெண் வந்து வைத்தியசாலையை கொண்டு செல்லும் வழியில வந்து இறந்திருக்கிறார். அவருடைய தமையன் வந்து சிறு காயங்களுடன் தப்பித்திருக்கிறார் என்ற மாதிரி வந்து தெரிவிக்கப்படுது. இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தின் பின்னணின்னு சொல்லி கனடிய போலீஸ் எதை சொல்லுதுன்னு சொன்னா, இது வந்து அவருடைய தமையனை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் வந்து இடம்பெற்றிருக்கு. இது வந்து இவங்களுக்கு முதல் தடவை நடக்கிற துப்பாக்கி சூட்டு சம்பவம் இல்ல. அந்த வீட்டை நோக்கி வந்து இதுக்கு முதலே பல தடவைகள் இவ்வாறான துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் வந்து இடம்பெற்றதாக கனடிய போலீசார் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். அந்த துப்பாக்கி சூடு சம்பவத்துல இவருடைய தங்கை வந்து இலக்காகி உயிரிழந்துள்ளார். இதுக்கு வந்து என்ன காரணம், இதுக்கு பின்னணி என்னன்னு சொல்லி கனடாவின் பிரபல்யமான இணையதளம் ஒன்று அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்குன்னு சொல்லலாம். அதாவது வந்து தொழில இருக்கிற போட்டித்தன்மை என்ற மாதிரி வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது கூட பாத்தீங்கன்னு சொன்னா, இப்ப இந்தியா இலங்கையில இருந்து போறவங்க கனடால வந்து ஒரு ஸ்டாண்டர்டா வந்து கொஞ்ச காலத்திலேயே வந்து ஒரு தொழிலை செஞ்சு ஒரு ஸ்டாண்டர்டான நிலை வந்து தங்களை வச்சிருக்காங்க. அதனால வந்து அங்க இருக்கக்கூடிய பலருக்கு வந்து அது பிடிக்காம இருக்கலாம். தொழில் போட்டி, தொழில் ரீதியா வந்து அவர்களிடையே நிறைய முரண்பாடுகள் வந்து ஏற்படுற சந்தர்ப்பம் வந்து அமைந்திருக்கு. சோ அவங்க நடத்தின ரிசர்ச்சின் படி பாத்தீங்கன்னு சொன்னா கடந்த 10 வருஷங்களாக இவ்வாறான சம்பவங்கள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கு. ஆனா பல சம்பவங்கள் வந்து வெளிச்சத்துக்கு வந்தது இல்லை, இந்த சம்பவம் வந்து வெளிச்சத்துக்கு வந்திருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இவ்வாறாக தொழில் போட்டி தான் இந்த இரண்டு, அதாவது இந்த பெண்மணியின் வீட்டுக்காரருக்கும் அந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட நபர்களுக்கும் இடையில வந்து இந்த தொழில் போட்டி தான் காரணமாக அமைந்திருக்கின்ற மாதிரி அந்த பிரபல்ய இணையதளம் வந்து தகவலை வந்து வெளியிடு. இருந்தாலும் பாத்தீங்கன்னு சொன்னா கடந்த 7ஆம் தேதி வந்து இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கு. இன்றைய தினம் பாத்தீங்கன்னு சொன்னா 10ஆம் தேதி ஆகின்றது. ஆனாலும் இதுவரையிலுமே எந்த ஒரு அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணினாங்க என்ற மாதிரி எந்த ஒரு செய்தியுமே வெளிவரவில்லை என்ற மாதிரி வந்து கனடிய தளத்துல வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சோ அந்த இணையதளத்திலேயே வந்து சொல்லியிருக்காங்க இப்படியான விஷயம் வந்து 10 வருஷமா நடந்து வந்திருக்கு. பட் இது தொடர்பா வந்து எந்த ஒரு கேஸும் வந்து பெரிய அளவுல வந்து வெளியில வந்தது இல்லை என்ற மாதிரி வந்து குறிப்பிட்டிருக்காங்க. சோ இது தொடர்பா இந்த 7ஆம் தேதி நடைபெற்ற சம்பவம் தொடர்பா வந்து அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க என்ற மாதிரி வந்து எந்த ஒரு சம்பவமே வந்து இன்னும் பதிவாக இல்லை. அவர் பாத்தீங்கன்னு சொன்னா அவர்கள் துப்பாக்கி சூடு நடத்திய காணொலி வந்து இணையதளத்துல வந்து பகிரப்பட்டிருக்கு.
சோ இதுதான் இந்த வீடியோ. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா புலம்பெயர் தமிழர் ஒருவர் வந்து கட்டுநாயக விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கார். இதுக்கான பின்னணி என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா அந்த புலம்பெயர் தமிழர் பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல, அதாவது நயினாதீவை வந்து பிறப்பிடமாக வந்து கொண்டிருக்கார். இவருடைய வயது பாத்தீங்கன்னு சொன்னா 65 வயது மதிப்பிடத்தக்க ஒரு நபர் தான். இவர் ஸ்வீடன்ல இருந்து இலங்கை வந்திருக்கார். அதாவது வந்து ஸ்வீடன்ல இருந்து இந்தியாவுக்கு போயிட்டு இந்தியாவில வந்து மும்பை ஏர்போர்ட்ல வந்து லேண்ட் ஆகி அங்கே இருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்ல வந்து இலங்கை கட்டுநாயக விமானத்துக்கு வந்திருக்கு. வந்த வழியில பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கை கட்டுநாயக விமானம் அந்த பிளைட்ல, அதாவது ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஏர் ஹோஸ்டஸ், அதாவது வந்து பணிப்பெண்கள், அந்த அதுல வேலை செய்யற பெண்கள்னு சொல்லலாம், அவங்க வந்து விமான பணிப்பெண்கள்னு சொல்லலாம், அவங்க வந்து வேலை செஞ்சு கொண்டிருந்தாங்க. சோ இவர் வந்து அவர்களுக்கு பாலியல் ரீதியான சீண்டல்களையும் அவர்களுக்கு வந்து தொந்தரவு வந்து ஏற்படுத்தியிருக்கார். அவர்கள் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையிலே வந்து இவரை வந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துல வந்து தடுத்து நிறுத்தப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அந்த விசாரணைகளின் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த நபர் ஒரு வந்து குடிபோதையில வந்து இருந்திருக்கார் அந்த நேரத்துல. சோ இவர் வந்து என்ன செஞ்சிருக்கிறார் சொன்னா உடனடியாக கைது செய்து கொழும்பு நீதிமன்றத்துல வந்து இன்றைய தினம் ஆஜர்படுத்தி இருந்தாங்க என்ற மாதிரி வந்து நேற்றைய தினம் இந்த தகவல் வந்து வெளியாகி இருந்தது. இன்னும் அதன் உச்ச தகவல் வந்து இன்னும் வந்து வெளியாகவில்லை. சோ பாத்தீங்கன்னு சொன்னா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா அனுராதபுரத்துல ஒரு பெண் வைத்தியரை வந்து பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி தெளிவழியில பாத்தீங்கன்னு சொன்னா மனநலம் குன்றிய ஒரு பெண்மணியை வந்து அங்க வந்து துஷ்பிரயோகம் செஞ்சிருக்காங்க. இப்படியாக வந்து இலங்கை பக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா துப்பாக்கி பிரயோகம் என்ற மாதிரி இடம்பெறுது. அதோட பெரும்பாலான வந்து பெண்களுக்கு வந்து இந்த நாட்டுல வந்து பாதுகாப்பு இல்லையா என்று கேட்கக்கூடிய வகையில வந்து நாளுக்கு நாள் வந்து கேள்விகள் இருந்து கொண்டுமே இருக்கு. நேற்று பாத்தீங்கன்னு சொன்னா அந்த டாக்டருக்கு வந்து இப்படியான நிலை ஏற்பட்டது. இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா ஏர் ஹோஸ்டஸுக்கு வந்து ஒரு பாலியல் சீண்டல் வந்து ஏற்படுத்தி இருக்கிறார்கள். சோ இந்த நாட்டுல வந்து என்ன மாதிரியான நிலைமைகள் வந்து ஏற்பட போகுதோ எதிர்காலத்துல என்றது வந்து கேள்விக்குறியாதான் இருக்கு. அனைவரும் வந்து எல்லா வீடியோல சொல்ற மாதிரி வந்து பாதுகாப்பா இருந்து கொள்ளுங்க. யாரையும் வந்து எந்த நேரத்திலையும் நம்ப முடியாது. யார் வந்து எப்படியாக மாற முடியும் என்றது வந்து உதாரணமாக வந்து இவ்வாறான சம்பவம் வந்து நாளுக்கு நாள் நடந்து கொண்டே இருக்குது. சோ இந்த ரெண்டு விஷயம் தான் இன்றைய தினம் வந்து பேசு பொருளாக இலங்கையில காணப்படுது. சோ நீங்க இவ்வாறான விஷயங்கள் ஏதாவது அறிந்து கொள்ளணும்னு சொன்னா BkNewsReport subscribe பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இதே மாதிரி வந்து இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் பானு.